மருத்துவ பெண்களான சிப்ரா பூவாவிடம் எகிப்திய மன்னன் எபிரேயர்களின் ஆண் குழந்தைகளை எல்லாம் கொல்ல சொன்னாங்களாம், பெண் குழந்தைகளை மட்டும் வாழ விட சொன்னாங்களாம். ஆனா அந்த மருத்துவ பெண்கள் ஏசப்பாவுக்கு பயந்து வாழ்ந்ததுனால மன்னனுடைய கட்டளைய அவங்க ஃபாலோ பண்ணல, ஆண் குழந்தைகளையும் வாழ விட்டாங்க. மருத்துவ பெண்களின் தைரியத்தையும் தெய்வ பயத்தையும் பார்த்த ஏசப்பா அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க தெரியுமா? மருத்துவ பெண்களை மட்டும் இல்ல, அவங்க குடும்பத்தையே ஆசிர்வதிச்சாங்களாம். அது போல நாமும் தெய்வ பயத்தோட தைரியமா ஏசப்பாவுக்கு பயந்து வாழ்ந்தோம்னா ஏசப்பா நம்மள மட்டுமல்ல நம்ம குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாங்க. ஆமீன். பைசு Jesus Christ. Hallelujah.